வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஒரு குட்டி வீடியோ தான். ஸ்நாக்ஸ் ரெசிபி, குட்டிஸ்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்திருக்கிறேன். வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நான் எப்படி செய்தேன் சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு குட்டியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் மூண்டே மூணு பொருளை வச்சு நல்ல ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கை அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இல்லை வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மா எடுத்திருக்கிறேன், சில்லி பிளேக்ஸ் எடுத்திருக்கிறேன். இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் செய்யும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் தான். உண்மையிலேயே நல்ல ஒரு டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க முதல்ல இதுக்கு மாவு எப்படி நாங்கள் மேக் பண்ணி எடுக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நீங்கள் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்க போட்டுக்கொள்ளுங்க. இதில் வந்து எந்த ஒரு சின்ன பீஸும் இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் நசிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் நசிச்சு எடுத்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சுதுன்னு சொன்னால் நீங்கள் கையாலே டக்குன்னு நசிச்சு எடுத்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, இப்படி இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சுதுண்டா தான் இப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நான் வந்து உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டு அவிக்கையில். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்குக்கும் மாவுக்கு எல்லாமே சேர்த்து உப்பு போட்டு கொள்ளுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நான் போட்டுக்கொள்கிறேன். முதல்ல கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு நீங்கள் உரைப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ போட்டுட்டு இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவை வந்து நல்லா பிணைஞ்சு சப்பாத்தி மா பருவத்துக்கு கொண்டு வர வேணும். நீங்கள் தண்ணி வந்து பார்த்து தெளித்து குழைச்சி கொள்ளுங்க. நல்லா பிணைஞ்சு குழையுங்க. மாவை வந்து நல்லா சப்பாத்தி பருவமாக குழைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. மாவை குழச்சி உடனே செஞ்சிடாதீங்க. அப்படியே குழைச்சி கொஞ்ச நேரம் வச்சிடுங்க. வச்சுட்டு செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா மொறு மொறுப்பாக வரும். பாருங்க, நான் செய்து காட்டுறேன். இப்போ வந்து பாருங்க, மா வந்து நல்லா சப்பாத்தி மா பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் அப்படியே நாங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவாக மாவை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பொலித்தீன் பேக்கில் போட்டுட்டு கூடி இதை நீங்கள் சேமாக உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். நல்லா சமமாக உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உருட்டும் போது சமமாக உருட்ட வேணும். அப்போ தான் இந்த அழகாக வரும். இந்த ஃபிங்கர் பொட்டாட்டோஸ் ஃபிங்கர் வந்து நல்லா அழகாக வரும் பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு மொத்தம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மொத்தமாக மெல்லிசும் உங்களுக்கு இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு அளவான இதில் எடுத்துக்கொள்கிறேன் பாருங்க. இதை அப்படியே நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுறேன். இப்படி கட் பண்ணிட்டு திருப்பி நான் வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் ஒரு அளவான சின்ன சட்டி தாண்டபடியாக எண்ணெய் சட்டி எனக்கு சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் பெரிய சட்டி இருந்தால் நீங்கள் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் இந்த கட் பண்ணி எடுத்ததால் இந்த கோப்பையில் எடுத்து அடுக்க போகிறேன். இந்த டிஷ்ஷில் பாருங்க, இதெல்லாம் அப்படி எடுத்து போட சுகமாக இருக்குமன்றதுக்கான நான் அப்படி இந்த டிஷ்ஷிலே எடுத்து அடுக்கி கொள்ளுறேன். உங்களோட குட்டீஸுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதை வீட்டிலேயே செய்து கொடுங்க. ஒரு ஹெல்த்தியானதாக இருக்கும். கடையில் வேண்டி கொடுக்காம நீங்கள் வீட்டிலேயே உங்களோட குட்டீஸ்களுக்கு செய்து கொடுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாகவே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் இந்த செய்து வச்சிருக்கிறத ஒவ்வொன்று ஒன்றா போட்டுக்கொள்வோம், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். பாருங்க, ஃபோட்டோ உடனேயே மிதந்து வரும் பாருங்க. நல்லா எண்ணெய் சூடாக இருந்தாலே காரம் பாருங்க எப்படி வருதுண்டு மிதந்து. ஆனால் இது ஒரு ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடியது ஒன்று. நீங்கள் வீட்டிலேயே உங்களோட குட்டீஸுக்கு செய்து கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் கருவேப்பமில போடலாம், கொத்தமல்லியில் போடலாம். உங்களுக்கு விருப்பமான எதை வேண்டாம்னா நீங்கள் போட்டு இதோட சேர்த்து செய்து கொடுக்கலாம் குட்டீஸுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷத்தால் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க, நல்லா முருகலாக வந்திருக்கு பாருங்க. இப்படி சத்தம் கேட்குதுன்னு சொல்லி இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, எண்ணெயை குடிக்காது, ஈஸியாகவே செய்து கொள்ளலாம். இப்போ இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையும் நாங்கள் போட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம்.
Mom, I don't want chips.
பார்த்தீங்களா என்னுடைய ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்குது. இந்த பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். நல்லா மொறு மொரண்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு நான் பிளேண்டி ஊற்றி வச்சிருக்கிறேன், அதோட கச்சப்படுத்தி வச்சிருக்கிறேன். இது வந்து என்னென்னு சொன்னால் ஏர் ஃப்ரையரில் நான் வச்சு எடுத்தேன். நான் அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவே இருக்குது இந்த சிப்ஸு. நீங்களும் ஒரு முறை இந்த சிப்ஸை செய்து பாருங்கள், செய்து பாருங்கள். குட்டீஸுக்கு கொடுங்க, செய்து சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டிலேயே ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் நிறைய ஸ்நாக்ஸ்கள் செய்யலாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்தபடி குட்டீஸுக்கு செய்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்களுக்கு என்ன வித்தியாசமான வீடியோக்கள் வேற இருக்குது. மறந்துடாமல் என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.